அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது திருமணம் சம்பந்தப்பட்டதில் தான் இப்போ எல்லாரும் அதிகமான பிரச்சனைகள். திருமணம், லவ் மேரேஜ், அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க யார் யார் வந்து திருமணத்தில் வந்து ரொம்ப கவனமாக டீலிங்கோடு இருக்கணும், ரொம்ப கவனமாக கான்டென்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த விதத்தில் வந்து ஒரு கான்செப்டை சொல்றேன். திருமணத்திற்கு சனியும் ராகுவும் என்ன செய்யணும்? சம்பந்தப்படணும். சம்பந்தம் சனி சனிக்கு வந்து யோகத்தை கொடுப்பது ராகு. ராகுவுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து யோகத்தை கொடுப்பது சந்திரன். அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா போகம் என்று சொல்லி வரும்போது ராகுவோடைய கடாட்சமும் சந்திரனுடைய கடாட்சமும் வேணும். ராகுவுடைய கடாட்சம் வேணும், சந்திரனுடைய கடாட்சம் வேணும். இந்த ரெண்டும் இருந்தால் அவன் வந்து சூப்பரா வாழ்க்கையில நல்லா இருப்பான். இந்த ரெண்டு கிரகங்களும் எப்பயுமே சனிக்கு எப்ப எப்பயுமே வந்து என்ன சொன்னா சனி பகையாகவோ ராகு பகையாகவோ ஒவ்வொருத்தருக்கு சில குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துருச்சுன்னா அவர்களோட வாழ்க்கை போராட்டமா இருக்கும். அப்ப அந்த போராட்ட போராட்டம் என்பது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி தான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப அதனாலதான் என்ன சொல்றாங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து போராட்டம் இல்லாத கலத்திரமாக இருந்தால் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். போராட்டத்துடன் இருக்கக்கூடிய கலத்திரமாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு மனைவியுடைய நட்சத்திரம், ஒரு கணவருடைய நட்சத்திரத்திற்கு ஒரு மனைவியுடைய நட்சத்திரம் எப்படி இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து டேரிங்னஸ் வராது. ஒருத்தருக்கு பலவீனம் இருந்து ஒருத்தர் பலமா இருக்கணும். ரெண்டு பேருக்குமே பலவீனமாக இருக்க போய்த்தானே வந்து அதை வந்து அந்த காளையை வந்து பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆணை அடக்க முடியும், ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணை அடக்க முடியும். இதற்கு கிரக நிலையுடைய வலிவுதான் வலுவுதான் காரணம். அதை விட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா பொருத்தம் பார்க்கும்போது என்ன சொன்னா இந்த எப்பயுமே இந்த மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரத்தை வந்து யாருமே கணக்கு பார்க்கறதே கிடையாது. அது ஏதோ வந்து ஒரு விபத்து தாரை நட்சத்திரம், தாராவளனுக்கு மட்டும் நீங்க யூஸ் பண்ணிட்டு போயிருங்க, அங்கதான் பிரச்சனை நிறைய இருக்கு. அப்ப இந்த பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா? நான் குறிப்பிட்ட ஒரு பன்னெண்டு நட்சத்திரம் சொல்றேன், நீங்க செக் பண்ணி பார்த்துடுங்க. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகு ஆகாது, சனி ஆகாது. ராகுவும் ஆகாது, சனி ஆகாது. அப்ப இவர்களுக்கு வந்து என்ன சொன்னா பரணி நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இணை இணை இணைக்கும் போது சனி ஆகக்கூடிய நட்சத்திரமாகவும் ராகு ஆகக்கூடிய நட்சத்திரமாக இணைச்சிச்சுன்னா என்ன செய்யும்? இங்க இல்ல பரணி நட்சத்திரத்திற்கும் பரணி பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்திற்கும் ஏன் வந்து என்ன சொல்றான்னா வந்து திருமண வாழ்க்கை நல்லா இல்லாம இருக்கு. பரணி பூரம் பூராடத்துக்கு ஏன் திருமண வாழ்க்கை நல்லா இல்லாம இருக்குன்னா அங்க ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் அஞ்சாவது நட்சத்திரமா வந்துடும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சனி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமா வந்துடும். அப்ப இவர்களுக்கு என்ன சொல்றான்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனமும் ச ஆஹ் ராகு என்று சொல்லக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி ஆகிய வந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒற்றுமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்ப தாராபலன் சரியில்லாத ஒரு அமைப்பு போயிடும். அப்ப இவர்களுக்கு இந்த பரணி நட்சத்திரத்திலேயோ பூர நட்சத்திரத்திலேயோ பூராட நட்சத்திரத்திலேயோ போய் பிறந்தவர்களுக்கு ராகுவும் சனியும் சப்போர்ட் பண்ணக்கூடிய தாராபலன் இருக்கிறவங்ககிட்ட இணைச்சு பாருங்க, இவங்களுடைய கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்படும். இல்லைன்னா வண்டி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்துக்கு என்னன்னா வந்து புருஷன் வந்து என்ன சொன்னா பதினே பத்தொன்பது வயசுல லவ் மேரேஜுங்க. இதை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய வந்து என்ன சொன்னான்னா காதல் காதல் வந்து அந்த காதல்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ணாங்களாம். சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ணாச்சு. அதுக்கு பிறகு என்னம்மா உனக்கு பிரச்சனை என்ன என்ன சொல்றது தெரியுமா? அவன் குடிச்சிட்டே வந்தான். ஆமா, குடிச்சிட்டே வந்தான், நான் சத்தம் சத்தம் போடுவேன் வைவேன். அவன் வந்து கடைசியில விஷம் குடிச்சே செத்து போயிட்டான். இன்னும் உயிரோட இருக்கு. முப்பத்தெட்டு வயது நாற்பது வயதுக்குள்ள இருக்கிற பெண்கள் தான். அப்ப இந்த பரணி நட்சத்திரம் அது பூரம் பூராடம், ஒரு பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து என்ன ஆகாது, ராகுவும் ஆகாது சனியும் ஆகாது. அப்ப அந்த பூராட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆகாது அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு வந்து இந்த காம்பினேஷன் வந்து இல்லை, ஏட்ட ஒரு பொருள் இல்லை இல்லைங்கிறத வந்து என்ன சொல்றான்னா கொடுக்குறாப்புல ஒரு ஆளை இணைச்சா தானே கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப இதை யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. மூணு அஞ்சு ஏழு என்னது அது வந்து தாராவளனுக்கு மட்டும்தான், மற்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அங்கதான் எல்லாமே வந்து என்ன சொன்னா சரியான கோணத்தில் நமக்கு இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால எல்லா மனிதர்களுமே கொஞ்சம் வந்து நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை நரகம் இல்லாமல் வாழ்வதற்கு வந்து கத்துக்கிடலாம். அதனாலதான் அஸ்ட்ராலஜி கண்டுபிடிக்கப்பட்டதனுடைய நோக்கமே என்ன சொன்னா நரகம் இல்லாத வாழ்க்கை வாழலாம், நரகத்தோடு வாழ்வதை விட நரகம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும்.
அப்ப அப்ப பரணி பூரம் பூராடம் கல்யாண வாழ்க்கை பிரச்சனை. அவர்களுக்கு ஏன் பிரச்சனை என்று சொன்னால், இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு திருமண பந்தத்திற்கு ராகுவும் சனியும் சம்பந்தப்பட வேண்டும். ஒருத்தருக்கு ராகுவும் சனியும் வந்து என்ன சொன்னா தாராபலன் சரியில்லாமல் வந்து விட்டால் அவருடைய வாழ்க்கையில் போராட்டம். அப்ப ராகுவும் சனியும் தாராபலனுடைய பெண்ணையோ ஆணையோ இணைச்சா வந்து என்ன சொன்னா, என்கிட்ட சோறு இல்ல வா என்கிட்ட வந்து நான் ஒரு பார்சல் கொண்டு வந்திருக்கேன், ஆளுக்கு பேர் வேதே பகிர்ந்து சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிட வச்சிருவான். இருக்கிறவன் என்ன செய்வான், ஒருத்தன் பட்னியா கிடக்கான், ஒருத்தன் இரு என்கிட்ட இருக்குது, இன்னொருத்தன் பட்னியா கிடக்கான், அந்த வா தம்பி என்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, ஆளுக்கு பேர் வேதே பகிர்ந்து சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி வரும்போது அவனை பட்டினி ஓடாமல் நம்மளும் மனுஷன் பட்டியல் இல்லாமல் வாழ்ந்துடலாம். இது தெரியாம தான் எல்லாரும் பிரச்சனைக்கு ஆறாம் ஜோதிடத்துக்குள்ள போய் ஆராயணும், ஆராய்ச்சி பண்ணணும். திரும்ப திரும்ப வந்தேன் சார் ரெண்டு கூட நாலு கூட ஏழு கூடன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா ஒரு கழுதை நடக்காது. அதற்கடுத்து கொடுமையிலும் கொடுமை சந்திரனுடைய நட்சத்திரங்கள். சந்திரனுடைய நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா சனி ஒர்க் அவுட்டிங் ஆக மாட்டார். சனி ஒர்க் அவுட்டிங் ஆகலைன்னா என்ன செய்வீங்க? சனி ஒர்க் அவுட்டிங் ஆகலைன்னா சனி ஒர்க் அவுட்டிங் ஆகிற மாதிரி ஜாதகத்தை இணைக்கணும். அடுத்தவனுக்கு சனி வந்து தாராபலனாக இருக்கணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பெண்கள் பிறந்தாலும் ஆண்கள் பிறந்தாலும் சனி எத்தனாவது நட்சத்திரமா வருவார்? அஞ்சாவது நட்சத்திரமா வருவார். அஞ்சாவது நட்சத்திரமாக வரும்போது அங்க போகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை சனிக்கு மட்டுமே உண்டு. போகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்து ராகுக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா சனிக்கு ராகு யோகக்காரன், ராகுக்கு யோகக்காரன் சந்திரன். என்ன காரணம்னா மனம் சரி இருக்கணும். ஏன் ரிலாக்ஸ் மைண்டு எங்க வேணும்? வாழ்க்கையில் வந்து ரிலாக்ஸ் மைண்ட் இருக்கணும். மைண்ட் வந்து டிப்ரெஷன் இருக்கக்கூடாது. மைண்ட் வந்து டிப்ரெஷன் இருக்கக்கூடாது. மனோநிலை வந்து பாதிக்கின்றதை வந்து பாதிக்கின்ற நேரத்தில் இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடாது. வேர்வை வந்து என்ன சொல்றான்னு வழிஞ்சு நாத்தம் எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல வந்து நாய் கணக்கா போய் இருக்கக்கூடாது. இதெல்லாம் செஞ்ச தருத்திரங்கள் தான் இன்னைக்கு வாழ்க்கையில பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு யார் ஆகாது? சனி ஆகாது. சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு சனி ஆகாது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு சனி ஆகாது. ராகுவுடைய நட்சத்திரத்துக்கு சனி ஆகாது. அப்ப சனி ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா என்ன செய்யணும்? சனி ஆகாதுன்னா அப்ப சனி வந்து ஒரு கணவராக இணைக்கணும்னா அல்லது மனைவியாக இணைக்கணும்னா தாராபலத்தில் வந்து கணவனுக்கு அல்லது மனைவிக்கு சனி தாராபலம் உள்ள நட்சத்திரமா வரணும். இது லண்டித்தனம் பண்ணும்.
திருவாதிரைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா திருவாதிரைக்கு சவா ச சதயத்துக்கோ சுவாதிக்கோ வந்து சனி ஆகாது, சனி ஆகாது, சனி ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க நினைப்பீங்க, என்ன சார் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுவாதியில போய் தானே வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி உச்சமாகிறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அது வேறு கணக்கு. சுவாதியில தான் சனி உச்சமாகிறா உச்சமானாலும் நமக்கு என்ன அப்படின்னா வந்து சுவாதிக்கு சனி மூணாவது நட்சத்திரம், விபத்து தாரை நட்சத்திரம். அப்ப அதில் கவனமாக இருக்கணும். அப்ப கவனமா இருக்கணும். அதனால உச்சமான கிரகத்தால் உச்சமான கிரகத்தால் என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் தான் கொடுக்க முடியும், கொஞ்சம் தான் கொடுக்க முடியும். அப்ப என்ன செய்யணும்னா, இப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், அதற்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள் மூணு, ராகுவுடைய நட்சத்திரங்கள் மூணு. இந்த ராகுவுடைய நட்சத்திரங்கள் மூணுக்கு எது பிரச்சனைக்குரியதாக வரும் என்று சொன்னால் சனி பிரச்சனைக்குரியவராக வந்துருவார். சனி பிரச்சனைக்குரியவராக வந்துருவார். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து புதனுடைய நட்சத்திரங்களுக்கு எப்பயுமே புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதிக்கு பாருங்க, ராகு வந்து என்ன செய்வாரு? பிரச்சனைக்குரியவராக வருவார். அப்ப ராகு பிரச்சனைக்குரியவராக வந்து விட்டால் எந்த ஒரு கேட்டை நட்சத்திரத்தையும் எந்த ஒரு ரேவதி நட்சத்திரத்தையும் ஆயில்ய நட்சத்திரத்திலையும் எடுத்து பாருங்க, அங்க கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு இருக்கு. எனக்கு உல உலகத்திலே வந்து இந்த தமிழ்நாட்டுல ஒரு விவிஐபி ஜோதிடர் இருக்கு, விவிஐபி ஜோதிடர் இருக்கார், பேர் சொல்ல விரும்பல. அவருக்கு எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் தெரியும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். அவர் ஆயில்ய நட்சத்திரம். அப்ப ஆயில்ய நட்சத்திரம் போது ராகு ஆகாது. வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா வெளி உலகத்துக்கு பெரிய விஐபி தான், வீட்டுக்குள்ள விளக்கமா ரெடி வாங்கிட்டு தான் இருப்பார். சொல்லுவார், எப்பா இது என் தலையெழுத்துடா அப்படிம்பார். அப்ப நம்ம கவனம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் கண்டிப்பாக சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா பகை வந்து என்ன சொல்றான்னா ராகு தான் பகை. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பரணி பூராடம் என்று சொல்லக்கூடிய பரணி பூரம் பூராடத்திற்கு ராகு பகையாக வந்துடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து சனி பகையாக வந்துடும். சனியும் ராகுவும் பகையா வந்துடும்.
சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு ராகுவும் சனியும் பகையா வந்துடும். சரியா? பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், அஞ்சு ஏழா வந்துருதா? அப்ப பரணிக்கு ராகுவும் சனி ஆகாது, சுக்கிரனுக்கு ராகுவும் சனி ஆகாது, ரோகிணிக்கு வந்து ராகுவும் சனி ஆகாது. அதே சமயத்துல என்ன சொன்னான்னா ஆயில்யம் கேட்டை மூலம், சாரி ஆயில்யம் கேட்டை ரேவதி, இதற்கு காலத்திற்கும் பகை யார் தெரியுமா? ராகு. புதனுக்கு காலப்பகை யார்? ராகு. இவங்க பூரா வந்து என்ன சொல்றான்னா வந்து கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாடுனா சாதாரண பாடு கிடையாது. இதை நீங்கள் பரிசித்து பாருங்க, பரிசித்து பாருங்க. அப்படி பரிசித்து பார்க்கும்போது அங்க எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றான்னா இந்த ஐந்து குடையவனுடைய நட்சத்திரமும் மூணு குடையவனுடைய நட்சத்திரமாக நான் சொன்ன மூணு குடையவனாக ராகு வந்து ஐந்து குடையவனாக சனி வர்றது, அதற்கடுத்து இதெல்லாம் வர்றது என்ன சொல்றான்னா இது வந்து என்ன சொல்றான்னா வந்து எங்க உட்கார்ந்துருக்கானோ அந்த உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்து என்ன சொன்னா சுக்கிரனோ ஏதோ தொடர்பு விட்டுட்டான்னு வச்சுடுங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கிடுவோம். அதனால எல்லா மனிதர்களுமே வந்து திருமணம் என்பது நாம் பார்த்து இணைப்பதற்காகத்தான் சரியாக இருக்கு. இந்த கணக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா இது ஒரு கணக்கு மண்டையில ஓடிச்சு குறிச்ச எல்லாத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை போட்டு இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு மூணு அஞ்சு ஏழு யார், இந்த மூணு அஞ்சு ஏழு வரிசையா குறிக்கணும். குறிச்சிட்டு நாம் என்ன நட்சத்திரம், நம்ம மனைவி என்ன நட்சத்திரம், நம்ம வீட்டுல குழந்தை எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, இவர்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை வரும். அப்ப எப்பயுமே சனி ராகு தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் வந்து விட்டால் அவர்கள் கல்யாணத்தில் பாதிக்கப்படுவார். இதை யாரும் வந்து என்ன சொன்னா நீங்க மாத்த முடியாது. மாத்த முடியுது. இந்த போராட்டத்துல இருப்பாங்க. செக் செக் பண்ணி பாருங்க. உங்க இப்ப என்ன சொல்ல எல்லாரும் செக் பண்ணி பாருங்க. இந்த செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம்னா உங்களுக்கு வந்த மனைவி நட்சத்திரம் என்ன, அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் எப்படி வந்து இதுல இருந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது முடிந்து விட்டது என்று சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசியில ராகுவை சனியையும் தான் பிடிக்கணும். ராகுவை சனியை ராகுவை ராகு சனிக்கிழமை என்ன சொல்றான்னா நவகிரகத்தில் இருக்கின்ற சனீஸ்வர பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கின்ற ராகு பகவானுக்கும் ஒரு சேர வந்து விளக்கு போடணும், ஒரு மாலை போடணும். போட்டாச்சுன்னா இந்த திருமண சம்பந்தத்தில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை வந்து தீர்ந்து கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. அப்ப என்ன சொல்றான்னா எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பொதுவாக பிரச்சனை என்பது இருக்கும். இல்ல ஃபேமிலியில வந்து ஒரு கர்மாவை நம்ம அனுபவிக்க பிறந்தவங்க தான். ஆனால் வாழ்க்கையில் வந்து மன வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவில் இருக்கின்ற கருத்து வேறுபாடத்தை அது கொண்டு வரும். இந்த உறவில் கருத்து வேறுபாடு ஏற்படும் போதுதான் என்ன பிரச்சனை வருது? இப்ப என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு ரேவதி நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம். இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்ற, ராகு ஆகாது. ராகு ஆகாதுன்னொடனே அப்ப அதாவது ராகு தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்கணும். ஈர்ப்பு சக்தியை கொடுக்கணும். அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுப்பதற்கு வந்து சந்திரன் வந்து கை கொடுக்கணும். அப்ப இந்த புதனுடைய நட்சத்திரங்களுக்கு ராகு வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதகத்தை செய்யக்கூடிய வதத்தாரையாக வந்து விடுகின்ற காரணத்தினால் சந்திரன் வேலை செய்ய மாட்டான். சந்திரன் வேலை செய்யலைன்னா எப்படி போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தர்ட்ட அந்த மயக்கத்தை கொடுப்பதுதான் சந்திரன். மயக்கத்தை கொடுப்பது. அந்த மயக்கத்தை உருவாக்க முடியாம வந்து என்ன சொல்றான்னா அப்படியே பேசாம இருக்கான், அப்படியே பேசாம இருக்கான். இதே நீங்க இந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களை பாருங்க. ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்திருப்பாங்க. ராகுவுடைய நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரம் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அந்த ராகுவுடைய நட்சத்திரத்துக்கு எப்பயுமே என்று சொல்லக்கூடியது எப்ப என்னன்னா எப்பயுமே என்னன்னா சனி வந்து சாதகத்தாரை கிடையாது. சனி சாதகத்தாரையா வந்து ராகு வந்து என்ன சொன்னா உங்களை சும்மா இருக்க விட மாட்டாரு. அழகா வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பாம்பு கணக்கா பின்னி பிணையக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுப்பாரு. அப்ப இவங்களுக்கு என்ன சொன்னா பின்னி பிணையறதுக்கு உண்டான ஆதிபத்தியம் வராது. ராகுவுடைய நட்சத்திரத்துல பிறந்த அத்தனை பேரை நீங்க செக் பண்ணி பாருங்க. லைஃப்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து அவங்களுக்கு இனிக்க இனிக்க பேச தெரியாது. இனிக்க இனிக்க பேச தெரியலன்னா என்ன என்ன ஆகும்? முகத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே சோல்ஜர் கணக்கா வச்சிருந்தா சோல்ஜர் கணக்கா வச்சிருந்தா என்ன நடக்கும்? அவ்வளவுதான், நடிப்பு தான். சோல்ஜர் கணக்கா நம்ம இருந்தோம்னா நம்ம முன்னால இருக்கிற நமக்கு வந்து நடிப்பான். நடிச்சுட்டு அவன் சரி ஐயா சல்யூட் அடிச்சாச்சு, ஐயா கிளம்பிட்டாரு, ஐயா போய்யா உன்னுடைய அமைப்பு அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம போயிடுவான். அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கு உண்டான பரிபாசைகளும் பரிபாலனங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சூப்பரா இருக்கலாம். இது என்னுடைய கருத்து. அதனால எல்லாரும் சந்தோஷம் வேண்டும் என்று சொன்னால் சனியையும் ராகுவையும் வணங்க. சந்தோஷம் வேணுமா? சனியையும் ராகுவையும் வணங்க. வணங்க வணங்க உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வந்து கிடைக்காத இன்பம் இவர்கள் ரெண்டு பேரால தான் கொடுக்க முடியும். வேற எந்த கிரகத்தாலையும் கொடுக்க முடியாது. ஆமா, கொடுக்க முடியாது. அதனால எல்லா மனிதனுக்கும் இது பொதுவான விதிதான். ஆனால் இதுல பனிரெண்டு நட்சத்திரங்கள் பெரும் பாதிப்பில் இருக்கிறது. அது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், ராகுவுடைய நட்சத்திரங்கள், புதனுடைய நட்சத்திரங்கள். இது பாதிப்பில் இருக்கிறது என்பது எனக்கு தெரிஞ்ச ஆராய்ச்சியின் பலன்.
செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நல்லா இருந்தா ஏத்துக்கிடுங்க, நல்லா இல்லைன்னா கடந்து போங்கள் என்று கூறி தீர்வும் சொல்லியாச்சு. சனியையும் ராகுவையும் வணங்குங்க. வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் வந்து இவங்க என்ன செய்ய, வணங்கினால் கருணை காட்டுவார்கள், கொஞ்சம் இன்பத்தை நன்றாக அனுபவிப்பீர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களால் அனுபவிக்க முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.